Good morning. இப்போ சமீபத்தில் நடிகை கனிகா அவங்க வந்து நிறையா திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்நீச்சல் சீரியல்லையும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டாங்க. இப்போ இந்த நாய்க்கடி பிரச்சனை வந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அதுக்கு ஒரு வீடியோ போட்டாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து டாக் லவ்வர், அனிமல் லவ்வர் அப்படிலாம் சொல்லிவிட்டு, அது எப்படிங்க ஒரு நாய் தப்பு பண்ணுங்கிறதுக்காண்டி எல்லா நாயும் கொண்டு போய் நீங்கள் ஷெல்டர் ஓப்பன் பண்ணி வைப்பீங்க, கொண்டு போய் அடைப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை வந்து நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா ஊரை விட்டு கொண்டு போய் எங்கேயாவது விட்டா உங்களால் இருக்க முடியுமா? இந்த பூமி வந்து எல்லாருக்கும் சொந்தமானது, அதை நாய் அப்புறப்படுறதுக்கு யாருங்க டிசைட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் புரியும், தெரியும். நிறைய பேர் ரேபிஸ் வந்து இறந்து போயிருக்காங்க நாய்க்கடினால. நிறைய பேர் நாய்கிட்ட கடி வாங்கியிருக்காங்க. வீட்டில் தூங்கிட்டு இருந்த தொட்டில் இருந்த குழந்தைய வந்து நாய் கவ்விட்டு போகுதுங்க. அதை பற்றி அந்த அம்மா வந்து பெருசாக ஒன்றும் கண்டுக்கல. நீங்கள் எப்படிங்க நாய் அது பண்ணுங்க? ஏங்க நாயை வந்து முக்கியம்தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை, அதை கொல்லணும்னு யாரும் சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் குழந்தைகளை கடிக்குது, முதியோர்களை கடிக்குது, எல்லாருக்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. அதை வந்து ப்ராப்பராக வேக்சினேட் பண்ணி அதை வந்து ப்ராப்பராக இது பண்ணணும்னு சொல்லி தான் கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்கிறாங்க, உச்சநீதிமன்றம் அதான் சொல்லியிருக்குது. இதை பற்றி கூட புரிதல் இல்லாமல் அந்த அம்மா வாட்டில் வாய்க்கு வந்தபடி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேயே பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாய் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எனக்கும் குழந்தைகள் கடித்தா வேதனை புரியுதுங்க, வேதனை புரியுது உங்களுக்கு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். அந்த மாதிரி பேசின வீடியோ நான் இதோட ப்ளே பண்ணுறேன், பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னை ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், I'm an animal lover, I'm a dog lover and I'm an hardcore indie lover. நான் என் வீட்டில் என்னோட செல்லக்குட்டியே ஒரு இண்டி தான். I believe in adopting dogs. I don't believe in shopping for dogs. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இப்போ எதுக்கு இந்த பதிவை போடுறேன்னா, டெல்லியில ரொம்ப கொடூரமா ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா இருக்கிற அங்க ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாம் அப்படியே அப்ரூவ் பண்ணிட்டு ஊர்கோடியில ஷெல்டர்ல மாத்த போறாங்களாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மாதிரிலாம் ஷெல்டர்லாம் அரேஞ்ச் பண்றதெல்லாம் ரொம்ப இம்பாசிபிள் டாஸ்க். எத்தனை தௌசண்ட்ஸ் ஆஃப் டாக்ஸை அப்ரூவ் பண்ணி எங்க கொண்டு கூட்டி அடைக்க போறீங்க? உங்களை திடீர்னு உங்க வீட்ல இருந்து உங்களை தூக்கி ஊர்கோடியில போட்டா எப்படிங்க இருக்கும்? அந்த டாக்ஸோட இடம் தானேங்க. As much as this earth belongs to us, who are we to decide? Who are we to eradicate them? அதுக்குன்னு நான் எல்லா டாக்ஸையும் உங்க வீட்டுல கூட்டு வந்து வச்சுக்கோங்க, வீட்டுல வந்து தினம் சாப்பாடு போடுங்கன்னு நான் சொல்லல. I understand எல்லாருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, லிமிடேஷன்ஸ் இருக்கு, ப்ரையாரிட்டிஸ் இருக்கு. எனக்கும் புரியுது. என்ன நாலு பேர் கேக்குறீங்களா, உங்களோட குழந்தைய வந்து ஒரு நாய் கடிச்சா நீ சும்மா இருப்பியாமான்னு? சும்மா இருக்க மாட்டேன்னா எனக்கு புரியுதுங்க.
தப்பு தப்பு தான். அந்த ஒரு நாய்க்கு ரேபிஸ் கடிச்சு இருக்குங்கிறதுனால அந்த மொட்டை நாய் கூட்டத்தையே தூக்கி ஊர்கோடியில விற்கிறது எப்படி நியாயம்? நமக்கு மத்தியில எத்தனை கிரிமினல் சுத்திட்டு இருக்கான், எத்தனை ரேபிஸ்ட் சுத்திட்டு இருக்கான். ஒரு ரேபிஸ்ட் இருக்கானேங்கிறதுக்காக can we wipe the human race from the face of this earth? இல்ல இல்ல. சோ எல்லாத்துக்குமே ஒரு லாஜிக்கல் அப்ரோச், ஒரு ஹியூமன் அப்ரோச் ஒன்னு இருக்குல்ல. Do not make this war between human versus dogs. 5 அறிவு படிச்ச அந்த நாய்களுக்கும் 6 அறிவு படிச்ச மனுஷங்களுக்கும் இந்த சண்டை ஆக்காதீங்க. Instead let's have a logical and human approach. நான் அவ்வளவுதான் வேண்டிக்கு கேட்டுக்கிறேன். கஷ்டமா இருக்கு.